இன்று மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்திய திருநாட்டின் மாண்புமிகு பிரதமர் ஐயா அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை செக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். காலை உணவு வழங்கிய மரியாதைக்குரிய திரு தாமரை மணிகண்டன், பிஜேபி மாநில செயற்குழு உறுப்பினர், கடலூர் மேற்கு மாவட்ட முன்னாள் தலைவர் மற்றும் அவர்கள் குடும்பத்தினருக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு ஐயா அவர்கள் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ எங்கள் இல்லத்தின் சார்பாக வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கிய மரியாதைக்குரிய திரு தாமரை மணிகண்டன் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் வாழ்த்தி மகிழும் எங்கள் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் நாங்கள் கொண்டாடுறோம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்லா இருக்கணும். நீங்கள் உங்கள் குடும்பம் அத்தனையும் நல்லா இருக்கணும். நாங்கள் ஒரு வாரம் சாப்பிடணும். வாழ்க வாழ்க.
ஐயாவின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் நீண்ட ஆயுளோடு தீர்க்காயுசோடு நெடுகாலம் வாழ வேண்டும். எங்கள் ஹோமிற்கு உணவு அளித்த எல்லோருக்கும் மிக்க நன்றி, மிக்க நன்றி.
இந்திய திருநாட்டின் மாண்புமிகு பிரதமர் ஐயா அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.